நீங்கள் வாங்க போகிற இடத்த சுற்றி ஃபேமஸ் லேண்ட்மார்க், அதுவும் ஆன் ரோட்டில். அப்படி ஒரு இடத்த காமிச்சா நீங்கள் வாங்குவீங்களா, வாங்க மாட்டீங்களா? அப்படி ஒரு சைட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். Welcome back to Prop Needs. Chennai to Bangalore expressway N H four national ஹைவேஸோட service road டச்சில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த சைட்டை சுற்றி ஃபேமஸ் லேண்ட்மார்க்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அது என்னெல்லாம்னு பார்க்கலாம். ஒன் டு நைன் மினிட்ஸில் நீங்கள் லெவன் ஸ்கூல்ஸை ரீச் பண்ணலாம். அண்ட் ஒன் டு டென் மினிட்ஸில் நீங்கள் தேர்ட்டீன் காலேஜஸை ரீச் பண்ணலாம், including medical college, engineering colleges. என்டர்டெயின்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் குயின்ஸ்லேண்டும், டென் மினிட்ஸில் இவிபி சினிமாஸ், அதாவது வேல் சினிமாஸும், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் Savitha water park and seven மினிட்ஸில் நிகரா ஃபால்ஸ் மாடலும் ரீச் பண்ணலாம். Next proximity one to eight மினிட்ஸில் நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸை ரீச் பண்ணலாம். So twelve restaurants within the limit one to eight மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணலாம். ஒரு டென் டு தேர்ட்டி மினிட்ஸில் நீங்கள் லெவன் ஹாஸ்பிட்டல்ஸை ரீச் பண்ணலாம். ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிடலாம். ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்புக்கு பக்கத்துலேயே இந்த சைட் இருக்கிறதுனால மேஜர் கம்பெனிஸை ஒரு செவன் மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிடலாம். அமெனிட்டிஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ், அது மட்டும் இல்லாமல் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்டர் கனெக்ஷனுக்கு ஓவர் ஹெட் டேங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைட் இருக்கிற வில்லேஜ் பார்த்தீங்கன்னா மேவலூர் குப்பம், தண்டலம்னு சொல்லுவாங்க. ஸோ தண்டலம் ஆல்ரெடி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூந்தமல்லியிலேருந்து ஜஸ்ட் டென் மினிட்ஸ். இந்த சைட்டை விட்டு நீங்கள் வெளியே வந்து ரைட் எடுத்தீங்கன்னா நியூ ப்ரொப்போஸ்டு க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டும், லெஃப்ட்டு போனால் குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸும் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். கனெக்டிவிட்டி, ப்ராக்சிமிட்டி, லொக்கேஷன் அட்வான்டேஜஸ் எல்லாமே இருக்கிற இந்த சைட்டோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் வெறும் three thousand eight hundred and ninety rupees மட்டும்தான். சைட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.